RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல VijaySethupathi மரண மாஸ் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்னை பொறுத்தளவுல எனக்கு எந்த பாகுபாடும் கிடையாதுப்பா, யாரு வந்தாலும் எல்லாரையும் ரோஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட இந்த வாரம் யாரெல்லாம் கொஞ்சம் அதிகமா ஆட்டம் போட்டாங்களோ எல்லாரையுமே ரோஸ்ட் பண்ணிருக்காரு. அதே நேரத்துல சில பேர் அழுறதெல்லாம் பார்க்கும்போது ஏமா இதுக்கெல்லாம் நீ அழுற ஆள் கிடையாதே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. குறிப்பா பார்வா இருக்கட்டும் அரோராவா இருக்கட்டும் ஒரு சூப்பரான நடிப்பை போட்டாங்க. அதே நேரத்துல இந்த கோமாளி கமருதீனை பொறுத்தளவுல உண்மையாவே மூளையை கலத்தி வச்சுட்டு தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தானா அப்படிங்கிறது தெரியலங்க. யார் எந்த கேள்வி கேட்டாலும் சரியான பதில் சொல்றது கிடையாது. அவனுக்கு வேற யாரையாவது குறை சொல்றது மட்டும்தான் வேலை. அவன் பண்ண தப்பு அவன் கண்ணுக்கு தெரியவே செய்யாது. விஜய் சேதுபதியுமே இன்னைக்கு கமருதீன் பண்ண தவறுகளை ரொம்பவே ஸ்ட்ராங்கா கண்டிக்கல. கண்டிப்பா அதை கண்டிச்சுதான் ஆகணும். ஏன்னா கமருதீனை பொறுத்தளவுல தனிநபர் தாக்குதல் அதிகமா பண்றாரு. அதே மாதிரி தாங்க எஃப்ஜேயுமே கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்காரு. அவரையும் VijaySethupathi இப்படி கண்டுக்காம விட்டாரு அப்படின்னா Bigg Boss வீட்டுல மிகப்பெரிய கலவரங்கள் வெடிக்கும். அதுக்காக தான் இப்படி பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே VijaySethupathi ஸ்டைலா மாசா என்ட்ரி கொடுக்குறாரு. வந்தவொடனே என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தண்ணியில பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதை வச்சு Bigg Boss வீட்டுக்குள்ள மிகப்பெரிய கலவரங்கள் வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்க யோசிச்சு வாட்டர் டேங்க் எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்பணும். ஆனா அது மிகப்பெரிய பிரச்சனைகளை கிளப்பல. அது இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள பல பிரச்சனைகள் கிளம்பி இருக்குது. மத்த சீசனை விட இந்த சீசன் ரொம்பவே வயலண்டா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அங்க இருக்கிற ஆடியன்ஸும் கை தட்டுறாங்க. சார், ஆனா உள்ள வர்ற பிரச்சனைகளை பார்க்கும்போது எதுவுமே நேச்சரா நடக்கிற மாதிரி தெரியல, ஆர்டிபிஷியலா உண்டு பண்ற பிரச்சனைகள் மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. சரி, என்னதான் இருந்தாலும் வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு நடந்ததை காட்டுறாங்க. இதுல கனியும் பார்வதியும் முதல்ல பேசுறதை காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே நந்தினியை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. கனியை பொறுத்தளவுல நந்தினிக்கு மனசளவுல ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது முந்தானாலே எனக்கு தெரியும், அவ என்கிட்ட அழும்போதே எனக்கு ஃபீல் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. பார்வதியுமே ஆமா எனக்கும் அப்படிதான் ஃபீல் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி சொல்ற பார்வதி அவங்க கிட்ட இருந்து கண்டென்ட்டை தேடி இருக்க கூடாது. அதாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை பத்தி நீ என்ன நினைக்கிற, நீ அல்றதுக்கு யாரெல்லாம் காரணம் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்டு இருக்க கூடாது. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல பார்வதியை பொறுத்தளவுல நானும் நல்லவதான் அப்படிங்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வியானா வினோத்குமார் இவங்க ரெண்டு பேரோட சிறைவாசம் முடியுது. அவங்க ரெண்டு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. அடுத்ததா பிக் பாஸோட ஒரு அறிவிப்பு வருது. Bigg Boss பொறுத்தளவுல தவிர்க்க முடியாத காரணத்தினால நந்தினி Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுதான் எதுக்காக அப்படிங்கிற டீடைல் தாங்க தெரியல. நந்தினி எதுக்காக போனாங்க Bigg Boss வீட்டுக்குள்ள, அப்படி என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிறது புரியாத புதிராவே இருக்குது.
இது இந்த சீசன்ல மட்டும் நடக்கல, இதுக்கு முன்னாடியும் ரெண்டு மூணு சீசன்ல இதே மாதிரி வெளியேறி இருக்காங்க. வெளியேறினதுக்கான உண்மை காரணம் இதுவரையா தெரியாம தான் இருக்குது. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே லிவிங் ஏரியால உட்கார்ந்து Bigg Boss வீட்டுக்குள்ள என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசி ஒரு தீர்மானத்துக்கு வருவோம் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எஃப்ஜே பொறுத்தளவுல ரொம்பவே அநாகரிகமா பேசுறாரு. பேசல, டேபிள் அடிச்சு உடைக்கிற மாதிரி போறாரு. அவர் அப்படி பண்றதுக்கு காரணம் வேற ஒன்றும் கிடையாதுங்க. மத்தவங்க யாரும் பேசும்போது நான் பேசாம அமைதியா உட்காந்தப்பா, நான் பேசும்போது எதுக்காக என்ன பேச விட மாட்டேங்க அப்படிங்கிறது தான் அவரோட ஒரே கேள்வியா இருக்குது. என்னதான் இருந்தாலும் வயலன்ஸ் எதுக்குமே தீர்வாகாது. எஃப்ஜே பொறுத்தளவுல இப்படியே இருந்தார் அப்படின்னா ரெட் கார்டு வாங்கிட்டு தான் வெளியே போவார் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு VijaySethupathi செட் ஆக மாட்டார் அப்படிங்கறத என்னோட எண்ணமா இருக்குது. ஆமாங்க, அவரை பொறுத்தளவுல எந்த தப்பையுமே டைரக்டா போன சீசன்ல கேட்டதே கிடையாது. இந்த சீசன்ல கேட்பாரா? அவருக்கான பவர், அதாவது ரெட் கார்டு எல்லோ கார்டு இதெல்லாம் பயன்படுத்துவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனுக்கான வெள்ளிக்கிழமை ராமசாமி யாரு? கமருதீன் தான். அவனை பொறுத்தளவுல திவாகர் கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக திவாகர்கிட்ட வர்றாரு. திவாகரை பொறுத்தளவுல எப்பா உங்ககிட்ட நான் பேசுறதுக்கே தயாரா இல்லப்பா, நீ போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் கமருதீன் வந்து என்னோட திருப்திக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிச்சிருங்க, நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஜய் பார்வதியை பொறுத்தளவுல சரிப்பா கேட்டுட்டல போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு கமருதீன் வந்து ஒரு ஆட்டிடியூட் பண்ணாரு பாக்கணும். ஏய் நான்லாம் பெரிய வெண்ண அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னப்பா நான் சொன்னது உங்களுக்கு கோவம் வருதா? ஆமாங்க, இந்த கமருதீனை பொறுத்தளவுல அவன் பெரிய வெண்ண மாதிரி தான் Bigg Boss வீட்டுல நடந்துகிட்டு இருக்கான். அவன் Bigg Boss வீட்டுல இருக்கிற திவாகரையும் சபரியும் அப்படிதான் பேசிட்டு இருக்கான். படு கேவலமா நடந்துகிட்டு இருக்கான். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல கமருதீனை டைட்டில் வின் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது தான் விஜய் டிவியோட எண்ணமா இருக்குது அப்படிங்கிறது என்னோட எண்ணமா இருக்குது. ஆனா கமருதீன் அதுக்கு தகுதியான நபரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா என்ன பொறுத்தளவுல கிடையாது. ஏன்னா இந்த டைட்டிலுக்கு தகுதியான நபர் அப்படிங்கிறவர் கண்டிப்பா அடுத்தவங்களை இழிவுபடுத்துற நபரா இருக்கக்கூடாது. தன்னோட கேம் ஆடலாம், தனக்காக பேசலாம், எதிர்கருத்துகள் வைக்கலாம், சண்டை போடலாம், அதெல்லாம் எந்த தவறுமே கிடையாது. ஆனா தனி நபரை இழிவுபடுத்துற எந்த நபருமே இப்படிப்பட்ட ஒரு டைட்டிலுக்கு தகுதியற்ற நபர் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் கமருதீனை பொறுத்தளவுல இந்த இடத்துலயும் சீன் தான் கிரியேட் பண்ணார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவர் ஒரு ஹீரோ அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்கு முயற்சி பண்றாரு. அதையும் பார்வதி அந்த இடத்துல உடைச்சு போட்டுறாங்க. இல்ல இந்த ஹீரோயிசத்தெல்லாம் இங்க காட்டாதடா கிளம்புடா அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்டுறாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனோட காதல் ஜோடி, முதல் காதல் ஜோடி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா எஃப் ஜே ஆதிரை. ரெண்டு பேருமே வாயை திறந்தா அந்த இடத்துல கண்டிப்பா பிரச்சனை வெடிக்கும். இந்த ரெண்டு பேருமே காதல் கண்டென்ட் பண்ண போறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் மாமா வேலை பாக்குறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரம்யாவும் கெமியும் தான். லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். கெமி கிட்ட ஆதிரை வந்து அவனை எனக்கு பிடிச்சிருக்கு, அவனை விட்டுற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. கெமியுமே உங்களை பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்குது, நீ எதுக்காக அவன்கிட்ட பேசுன, அதனாலதான் அவன் கோவமா இருக்கான், நான் ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சமாதானம் பண்ணி வச்சு ஆதிரை மடியில படுக்கையும் வைக்கிறாங்க. போதுண்டா, ஏன்டா இப்படி கொலையா கொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்னைக்கான VijaySethupathi எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது.
எல்லாருமே விஜய் சேதுபதிக்கு வணக்கம்லாம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா திவாகர் எழுந்து நிக்கிறாரு. அரங்கம் அதிர்ற அளவுக்கு கிளாப்ஸ் எல்லாம் அள்ளுது. அடுத்ததா விஜய் சேதுபதி வந்து எஃப்ஜே Bigg Boss வீட்டுல ஒரு பொருள் எல்லாம் உடைச்சிங்களே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ஆமா சார், சும்மா விளையாண்டுட்டு இருக்கும்போது உடஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜேயும் சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதி வந்து கண்டிப்பா இப்படி பொருட்களை உடைப்பாங்க அப்படிங்கறத சொன்னேன், என்னோட வார்த்தையை காப்பாத்திட்ட எஃப்ஜே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சார், எஃப்ஜே பொறுத்தளவுல இந்த வாரம் ரெண்டு சண்டையில கலந்துகிட்டு இருக்கான். ஒரு சண்டையில கையை வெட்டிடுவேன்னு சொல்லியிருக்கான், இன்னொரு சண்டையில அநாகரிகமா பேசிட்டு டேபிள உடைக்கிறான். அவனை கண்டிக்காம தடவி கொடுக்கிற மாதிரியே இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா பிரவீன் காந்தியை கலாய்க்கிறாரு. எப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தாச்சு, யாரோட பேரும் யாருக்கும் சரியா தெரிய மாட்டேங்குதே, பார்வை மாயான்னு கூப்பிடுறாங்க, திவாகர சுதாகர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி காந்தியை கேலி கிண்டல் பண்றாரு. உண்மையாவே பாரு இந்த சீசனோட மாயா அப்படிங்கிறத நம்ம ரூமர் லிஸ்ட பார்க்கும் போதே சொல்லிட்டோம். கண்டிப்பா பாரு நம்ம சொன்னதை காப்பாத்துவாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே வாட்டர் மெலன் எழுந்து நிற்கிறாரு. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல திவாகர் நீங்க வாட்டர் மெலனா இல்லைன்னா முந்திரி கொட்டையா அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருமே சிரிக்கிறாங்க. அதாவது இந்த இடத்துல விஜய் சேதுபதியுமே திவாகரை கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் எல்லாருக்கிட்டையுமே நீங்க Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு வாரம் இருந்திருக்கீங்க, இந்த நிகழ்ச்சிக்காக நீங்க என்ன கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. இதுக்கு பிரவீன் காந்தி என்ன பதில் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் இளைஞர்களுக்கு தேவையான பல கருத்துக்களை இந்த Bigg Boss வீட்டுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அதுலயும் குறிப்பா பெண்களுக்கு தேவையான பல கருத்துக்களை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் பேசுறாரு. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல சார் நீங்க சொல்ற கருத்து உங்களுக்கு சரியா இருக்கும், மீதமுள்ளவர்களுக்கு சரியா இருக்குதா இல்லையா அப்படிங்கறது அவங்க கிட்ட கேட்டாதான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்வதி கெமி இவங்க கிட்ட கேக்குறாரு, உங்க கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ரெண்டு பேருமே பிரவீன் காந்தியோட கருத்தெல்லாம் ஏத்துக்கவே முடியாது சார், ஆண்கள்னா கல்யாணம் பண்ணாம கூட இருக்கலாம், பெண்கள்னா கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னா தான் அவங்களுக்கு சேஃப்டி அப்படிங்கிற மாதிரி கருத்தெல்லாம் சொல்றாரு. அதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரே அட்வைஸ் தான், இப்படி பிரிச்சு பேசுறதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி கெமி சொல்றாங்க. உண்மையாவே ஏற்புடையது. பிரவீன் காந்தியை பொறுத்தளவுல பல இடங்கள்ல பூமர் மாதிரி தேவையில்லாத கருத்துக்களை தான் பதிவு பண்ணிட்டு இருக்காரு. இத விஜய் சேதுபதியுமே வன்மையா கண்டிக்க தான் செய்யறாரு. அதாவது உங்களோட கருத்துக்கள் உங்களுக்கு மட்டும் பொருத்தமா இருக்கும், மீதி உள்ளவங்களுக்கு பொருத்தமா இருக்காது, எல்லாருக்கும் ஏற்புடைய கருத்துக்களை பொது மேடையில பேசுங்க அப்படிங்கிற மாதிரி பிரவீன் காந்திக்கு ஒரு அட்வைஸ கொடுக்கிறாரு. இதுக்கு முன்னாடியே ஆதிரைக்கு ஒரு செருப்படி விழுந்துச்சு. அதாவது விஜய் சேதுபதியை பார்த்த உடனே போட்டியாளர்கள் எல்லாருமே எழுந்து அவங்க அவங்க பேரை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆதிரை மட்டும் உட்கார்ந்து இருக்காங்க. என்ன ஆதிரை நீங்க மட்டும் உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னு கே என்ன ஆதிரை நீங்க மட்டும் உட்கார்ந்து இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆதிரை வந்து இல்ல சார் சும்மாதான் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே விஜய் சேதுபதி வந்து என்னமா உனக்கு முன்னாடி நாலு பேர் எழுந்து பேர் சொல்லியிருக்காங்க, அதை திசை திருப்புறதுக்காக நீ உட்கார்ந்து இருந்து பேசுறியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு ஆதிரை வந்து நான் அப்படிலாம் எதுவுமே நினைக்கல, நார்மலா தான் உட்கார்ந்து பேர சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏம்மா நீயும் ஒரு நடிகை தானே, நீ எதுக்காக பண்ற அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியும், நீ பண்றது கொஞ்சம் அநாகரிகமா தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஆதிரைக்கு தரமான பதிலடியை கொடுத்து உட்கார வைக்கிறாங்க. உண்மையாவே ஆதிரையை பொறுத்தளவுல எல்லா பிரச்சனையிலுமே மிகப்பெரிய சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. கேமராக்காகவும் கண்டென்ட்டுக்காகவும் பண்ற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறமா திவாகர் எழுந்து நின்று பேசுறாரு. திவாகரை பொறுத்தளவுல நான் எல்லாரையும் சிரிக்க வச்சேன் சார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஆதிரைக்கு சில பல அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அதாவது உங்களை பொறுத்தளவுல ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு போகாதீங்க, என்னதை பத்தி டிஸ்கஸ் பண்றீங்களோ அதை மட்டுமே டிஸ்கஸ் பண்ணுங்க, அதை மட்டுமே டிஸ்கஸ் பண்ணுங்க. உங்களோட கோவம் அப்படிங்கிறது மத்தவங்களை பாதிக்காது, அது உங்களை தான் பாதிக்கும், அதை கொஞ்சம் மாத்திக்கங்க அப்படிங்கிற மாதிரி ஆதிரைக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. சார் உங்க அட்வைஸ் எல்லாம் கேட்கிற அளவுக்கு ஆதிரைக்கு புத்தி எல்லாம் கிடையாது சார். அவங்கள பொறுத்தளவுல பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு, கண்டிப்பா பூர்ணிமா எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தான் இருப்பாங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல உங்ககிட்ட அவங்க வாங்கி கட்டுவாங்க, இல்லைன்னா அவங்களால உங்களோட பேர் டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது. இதுல பேசுற திவாகர் வந்து என்னை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற பதினெட்டு பேரையுமே, இதுக்கு அடுத்ததா பேசுற திவாகரை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே என்னை எதிர்த்து பேசினாலும் பதினெட்டு பேர் என்னை எதிர்த்தாலும் என்னோட கருத்துல நான் ஸ்ட்ராங்கா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதி வந்து சார் உங்களோட இந்த கேரக்டர் வந்து உங்களோட இந்த கேரக்டர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதுதான் உங்களோட பிளஸ்ஸும் நெகட்டிவ், அதுதான் உங்களோட பாசிட்டிவும் நெகட்டிவும் அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுக்குறாரு. அதாவது எதிரி பேசும்போது கொஞ்சம் கவனமா கேளுங்க, நீங்களே தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்களோட கருத்தை கேட்க முடியாது, அவங்களோட கருத்தை கேட்கும் போது உங்களோட புரிதல் கொஞ்சம் அதிகமாகும், அதனால அடுத்தவங்களை பேச விட்டு கவனமா கேட்டுட்டு உங்களோட பதில சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி திவாகருக்கு ஒரு அட்வைஸா கொடுக்குறாரு. அதே நேரத்துல போட்டியாளர்களுக்கு ஒரு வார்னிங்கும் கொடுக்குறாரு. வேற ஒன்றும் கிடையாதுங்க, எப்பா திவாகர் பாவம்பா, புதுசா அவர் எதையாவது கத்துக்கிட்டும், அவரையும் பேச விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா ஆதிரை பேச வர்றாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஆதிரை நீங்க பேசுறதெல்லாம் ஓகே தான், ஆனா ஆர்குமெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா யாராவது பேச வந்தாங்க அப்படின்னா போடா மூடிட்டு போடா அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா கனியக்கா எழுந்து நிக்கிறாங்க. கிளாப்ஸ் அள்ளுது. அவங்கள பொறுத்தளவுல நான் சமையல் கட்டிலே நிக்க சார், என்னால பெருசா எந்த கண்டென்ட்டுமே கொடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கனியக்கா நீங்களா கண்டென்ட் கொடுக்கல, உப்பள்ளி போட்டு ஒரு கண்டென்ட் கொடுத்தீங்கல்ல, வேற லெவல். உங்களை Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே அம்மா அம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா பண்ற வேலையம்மா, பிள்ளைகளை சாப்பிடவே விடாம பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் உங்களுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க, அது ஏன்னு எனக்கு இன்னும் புரியல. அடுத்ததா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல அரோரா நீங்க எதுவுமே பேசலையே, Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் கலந்துக்க மாட்டேங்க, இங்க பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா இங்கேயும் உங்களோட குரல் வெளியே வர மாட்டேங்குது, என்னம்மா அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி விட்டுறாரு. அடுத்ததா விக்ரம பொறுத்தளவுல நான் காமெடி பண்றதுக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தேன், ஆனா அந்த வாட்டர் டேங்க்ல தண்ணி பிடிக்கும் போது கமருதீன் தூங்கிக்கிட்டு இருந்தார்ல, நான் எழுப்ப போனோம்ல, அதுதான் என்னை பொறுத்தளவுல மிகச்சிறந்த காமெடியா எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு விஜய் சேதுபதி.
ஆமா சார், எங்களுக்கும் அப்படிதான் ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்ததா துஷார் எழுந்து பேச வர்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல துஷாருக்கு வாழ்த்துக்கள் சொல்றாரு. அதாவது இந்த சீசனோட முதல் கேப்டனே நீங்க தான், வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே நேரத்துல துஷார் இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பொறுமையா இருந்து Bigg Boss வீட்டுல நான் சாதிக்க போறேன், அது மட்டும் இல்லாம நான் கேப்டன் ஆனதுக்கு அப்புறமா எனக்குன்னு தனி ரூமை கொடுத்துருந்தாங்க, அந்த இடத்துல பார்த்தா பள்ளி இருந்துச்சு, அதை பார்த்து பயந்துட்டேன், எனக்கு பள்ளி எலினா பயம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல பாருங்க, இப்படி பயந்தவன் தான் Bigg Boss வீட்டோட முதல் தலை அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. இப்படி விஜய் சேதுபதி பேசிட்டு இருக்கும் போதே கமருதீனை பொறுத்தளவுல கொட்டாவி விட்டுக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த விஜய் சேதுபதி செமகாண்டாயிடுறாரு. அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தண்ணி பிடிக்க சொன்னாலே ரூம்ல போய் படுத்து தூங்கிட்டு இருப்பாரு, மறுபடியும் அவருக்கு தூக்கம் வராம இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி விட்டுறாரு. அடுத்ததா வர்ற கலையரசன் வந்து நாட்டுப்புற கலைகளை நான் எல்லாருக்குமே கத்துக் கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல அதை கத்து கொடுங்க, இருக்கிற நேரத்துல கத்து கொடுங்க, வெளியே போயிட்டீங்க அப்படின்னா கத்து கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கலையரசனுக்கு ஒரு ஹிண்டும் கொடுக்குறாரு. எப்பா உனக்கு அதிகமா ஓட்டெல்லாம் வரல, அதனால இருக்கிற நாட்களை சரியா பயன்படுத்திக்க அப்படிங்கிற மாதிரி கலையரசனுக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்குறாரு. அடுத்ததா எஃப்ஜே வர்றாருங்க. அவரை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல நடக்கிற எல்லா விஷயத்தையுமே பல பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதை பல பேர் வந்து இன்ஸ்பிரேஷனா எடுத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எப்படி ஒரு சண்டைன்னு வந்துட்டா கையை வெட்டிடுவேன்னு சொன்னாங்களே அதை பார்த்து கத்துக்க போறாங்களா, இல்லைன்னா அந்த டேபிள் அடிச்சு உடைச்சிங்களே அதை பார்த்து கத்துக்க போறாங்களா அப்படிங்கிற மாதிரி மூக்கறுத்து விட்டுறாரு. எஃப்ஜே பொறுத்தளவுல அவருக்கு முன்கோபம் கொஞ்சம் அதிகமா தான் இருக்குது, இதனால அவருக்கு தான் பிரச்சனை, அதை கொஞ்சம் அவர் மாத்திக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கறது தான் நம்மளோட எண்ணமும். அடுத்ததா வினோத்குமார், அவரை பொறுத்தளவுல நான் பாட்டு பாடி எல்லாரையும் என்டர்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா வர்ற ரம்யா ஜோ என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்கள் ரொம்பவே தைரியமா இருக்கணும் அப்படிங்கறத நான் எல்லாருக்குமே கத்து கொடுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கதை கட்டுறாங்க. ரம்யா ஜோ, உங்ககிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டா அந்த பிள்ளை நாசமா போயிடும். ஆமா தானங்க, ரம்யா ஜோவை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள ரொம்பவே நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையான ரம்யா ஜோ யாரு அப்படிங்கறத வெளியே கொஞ்சம் தேடி பாருங்க, உங்களுக்கே தெரிய வரும். அடுத்ததா வியானா. வியானாவை பொறுத்தளவுல ஜாலியா ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், என்னை பொறுத்தளவுல டான்ஸ் ஆடுறேன், பாட்டு பாடுறேன், ரேம்ப் வாக் பண்றேன், இப்படி மக்களை நான் என்டர்டெயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வியானா சொல்றாங்க. அடுத்ததா சுபிக்ஷா. சுபிக்ஷாவை பொறுத்தளவுல எனக்கு பாடவே வராதுன்னு நினைச்சேன் சார், ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள நான் சூப்பரா பாடுறேன் சார், பாடியே என்டர்டெயின் பண்றேன் சார், அது மட்டும் இல்லாம மீனவர்களை பத்தியும் நான் பலருக்கும் கதை சொல்லிட்டு இருக்கேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்கும்போது சுபிக்ஷா உங்களோட கேம்லாம் நல்லா தான் இருக்குது, அதை கொஞ்சம் கூட இம்ப்ரூவ் பண்ணுங்க, நல்லா தெளிவா பேசுறீங்க, அதை கொஞ்சம் கூட பயன்படுத்துங்க. அதை விட்டுட்டு நான் மீனவ பெண், நான் இந்த சமுதாயத்துல வந்திருக்கேன், அந்த சமுதாயத்துல இருந்து வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சிம்பத்தியை கிரியேட் பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறது தான் நம்மளோட எண்ணமா இருக்குது. இப்படி எல்லாரையும் பேச விட்டதுக்கு அப்புறமா ஒரு பிரேக் எடுத்துட்டு விஜய் சேதுபதி போறாரு. அந்த நேரம் பார்த்தோம் அப்படின்னா அரோரா ஒரு சீன் கிரியேட் பண்றாங்க. இந்த இடத்துல அரோரா கூட கமருதீன், துஷார் இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. அரோரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னடா இப்படி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு, எல்லாரையுமே கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு, அவர் முன்னாடி எனக்கு பேசவே வர மாட்டேங்குதுடா அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல அழுறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா காதல் ஜோடி நின்னுகிட்டு இருக்குது. அதாவது ஆதிரை எஃப்ஜே இந்த ரெண்டு பேருமே நின்னுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எஃப்ஜே வந்து ஆதிரை இதெல்லாம் சாம்பிள் தான், உனக்கு தரமான செய்கைகள் இருக்குது, நீ அந்த அளவு வேலை பார்த்துருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆதிரையுமே அதை ஏத்துக்கிறாங்க. ஆமாடா எலும்பி நிக்காததுக்கே வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு, நான் செஞ்சதுக்கு என்ன பண்ண போறாரு அப்படிங்கறது தெரியல அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கொஞ்சம் ஃபியர்ல தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அரோராவை பொறுத்தளவுல ஆதிரை கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா விஜய் சேதுபதி இப்படிலாம் ரோஸ் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்காங்க. ஆதிரை வந்து சமாதானப்படுத்தி இருக்காங்க. அடுத்ததா வர்ற விஜய் சேதுபதி ஸ்டார்டிங்லயே அரோராவுக்கு ஆறுதல் வார்த்தைகள்லாம் சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அரோரா இந்த சின்ன விஷயத்துக்காக அழுகிற நபர் கிடையாது. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல அவங்க அழுதாங்க அப்படிங்கிறதுக்காக இப்படி பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஸ்கிரிப்டடோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தோணுது. இப்படி விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல அரோராவுக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா வாட்டர் இன்சார்ஜ் பிரச்சனைக்கு வர்றாருங்க. இத பத்தி பேச வந்தா கமருதீனை பொறுத்தளவுல அவர் கேட்டதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேக்காரு. முழுக்க முழுக்க சபரி தப்பு பண்றான், சபரிக்கு சப்போர்ட்டா Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே இருக்கிறாங்க, என்னதான் டார்கெட் பண்றான் சபரி அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துலயும் சிம்பத்தி தேடிக்கிட்டு இருக்காரு கமருதீன். விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல எப்பா எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிட்டு தான் இருக்கிறோம், நான் கேட்கறதுக்கு முதல்ல டைரக்டா பதில் சொல்லு, டைரக்டா பதில் சொல்ல முடியல அப்படின்னா உட்கார்ந்துரு, அடுத்த வாட்டியாவது கேட்கிற கேள்விக்கான பதில சொல்லு அப்படிங்கிற மாதிரி கமருதீனுக்கு தரமான செருப்படியை கொடுக்கிறாரு. ஆனா கமருதீன் எல்லாம் திருந்தவே மாட்டாங்க. அவன் பண்ணது தப்புன்னு அவன் ஒத்துக்கவே மாட்டேங்கான், மீதி எல்லாரையும் பிளேம் பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம நாங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறோம், Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க ஒரு டீமா இருக்கிறாங்க, டீமா இருந்து என்ன டார்கெட் பண்றாங்க, Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்றதுக்கு முயற்சி பண்றாரு. இருந்தாலும் அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல நீங்க தான் நாங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீடை இரண்டா பிரிச்சு பாக்குறீங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சபரி எந்த இடத்துலயுமே இந்த வீட்டை ரெண்டா பிரிச்சு பேசவே கிடையாது, அவர் ஒன்னாதான் பாத்துக்கிட்டு இருக்காரு. அவர் குறை சொல்றது கூட சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களையும் சொல்றாரு, Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்களையும் தான் சொல்றாரு. உங்களை மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு அரசியல் அவர் பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாம சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களுமே முட்டாளா தான் இருக்கிறாங்க. அதாவது கமருதீனை பொறுத்தளவுல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்காக நான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஆனா அது அவர் தப்பிக்கணும் அப்படிங்கறதுக்காக பேசுறது தான். இந்த இடத்துல சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களை அசிங்கப்படுத்துற மாதிரி தான் அவர் பேசிட்டு இருக்காரு. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க இருங்கப்பா. ஒருத்தன் சப்போர்ட் பண்றான் அப்படிங்கிறதுக்காக நீங்க உங்களோட கருத்துக்களை பேசாம அவனை பேச விடாதீங்க, அது உங்களுக்கு தான் ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு அட்வைஸ கொடுக்குறாரு. அதாவது கமருதீனை பொறுத்தளவுல அவர் எல்லா தப்பையும் பண்ணுவாரு, அதே நேரத்துல அடுத்தவங்களை குறை சொல்லுவாரு. அவர் பண்ண தப்பை யாராவது எடுத்து சொன்னாங்க அப்படின்னா அவங்கள அசிங்கப்படுத்துவாரு. இதை தான் கமருதீன் வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதையே தான் விஜய் சேதுபதி எபிசோட்லயும் செய்யறதுக்கு முயற்சி பண்ணாரு.
ஆனா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கமருதீன் நீ கேவலமா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க Bigg Boss வீட்டுக்குள்ள, அதெல்லாம் வேண்டாம்ப்பா, பேசாம உட்காரு, அடுத்த வாரமாவது நான் கேட்கிற கேள்விக்கான பதிலை மட்டும் சொல்லு, சும்மா உருட்டிக்கிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி கமருதீனோட முகத்திலேயே கிழிச்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. வேற ஒன்றும் கிடையாதுங்க, இந்த Bigg Boss வீட்டுல யாரு போலியா இருக்கிறாங்க, இவங்க பண்றது எதுவுமே எங்களுக்கு ரியலா தெரியல, ஆக்ஷனா மட்டும்தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி யாரை நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்ல சொல்றாரு. எல்லாருமே அவங்கவுங்க கருத்தை சொல்றாங்க. இதுல அதிகப்படியான நபர்கள் பாரு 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 அப்படின்னு பாருவோட பேரை தான் சொல்றாங்க. பார்வதியும் அதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதே நேரத்துல இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல கமருதீன், பிரவீன், கெமி, கனி இவங்க எல்லாருமே அதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களோட முகத்திரை இன்னும் கிளியாம இருக்குது. வரும் காலங்கள்ல அவங்களோட முகத்திரை கிளியும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. கனி எல்லாம் கனிவான பெண்லாம் கிடையாதுங்க. அவங்க வேற லெவல்ல பிரச்சனையை தூண்டி விடுவாங்க, பொறுத்திருந்து பாருங்க. இந்த இடத்துல எல்லாருமே பார்வோட பேரை சொல்லும் போது கூட பாரு வந்து நான் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போலியா காட்டிக்கிறாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாரும் நீங்க நடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க அதை பெருசா எடுத்துக்கல, அதை எடுத்துக்கிறதும் எடுக்காம விடுறதும் உங்க கையில தான் இருக்குது. ஆனா அவங்க சொன்ன கருத்துக்கள் வந்து Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களோட கருத்துக்கள் மட்டும் கிடையாது, வெளியே இருந்து பாக்குற மக்களோட கருத்தும் அதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு ஆளுக்கு எதிராக கருத்துக்களை சொல்றதுக்கு தயங்காதீங்க. நீங்க தயங்குனீங்க அப்படின்னா நீங்க அவங்களுக்கு பயப்படுறதான் அவங்க நினைப்பாங்க. அதனால உங்களோட கருத்துக்களை ரொம்பவே ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஒரு அட்வைஸை கொடுத்துட்டு இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பார்வதியை பொறுத்தளவுல உட்கார்ந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. திவாகர் வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காரு. நீ தைரியமான பொண்ணு, நீ எல்லாம் அளவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்துறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல பார்வதி வந்து இதுக்காக தான் நான் Bigg Boss வீட்டுக்குள்ள வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், மக்களை பொறுத்தளவுல எப்பவுமே என்ன தப்பா புரிஞ்சுக்கிறாங்க, நான் வந்து எந்த இடத்துலயுமே சேஃப் கேம் ஆடவே இல்லை, என் மனசுல என்ன பட்டுச்சோ அதை தான் கேட்டேனே தவிர நான் போலியா நடிக்கல அப்படிங்கிற மாதிரி அழுது சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாங்க, சீன் தான் கிரியேட் பண்றாங்க. பார்வை பொறுத்தளவுல மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதுக்காக கலங்குற ஆளே கிடையாது. அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு எபிசோட்ல நடந்த விஷயத்துக்காகலாம் பாரு அழுறாங்க அப்படின்னா அதை யாராலையும் ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த டிராமாவோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. என்ன பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல பெருசா சொல்றதுக்கு எதுவுமே கிடையாதுங்க. சின்ன சின்னதா சில பேருக்கு அட்வைஸ கொடுத்திருக்காரு விஜய் சேதுபதி. கண்டிப்பா இதெல்லாம் இந்த சீசனுக்கு ஹைப் கொடுக்காது. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல தவறுகளை ரொம்பவே ஸ்ட்ராங்கா கடுமையா விமர்சனம் பண்ணோம் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கே விமர்சிக்க கூடாது. நாளைக்கான எபிசோட்ல யாரை எப்படி ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் என்ன பொறுத்தளவுல வைலண்டா நடந்துகிட்ட கமருதீன், எஃப்ஜே இவங்க ரெண்டு பேரையுமே கடுமையா கண்டிக்கணும். அதே மாதிரியே ரம்யாவுக்கும் திவாகருக்கும் இடையில நடந்த சண்டையை பத்தி கண்டிப்பா நாளைக்கான எபிசோட்ல பேசுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த இடத்துல திவாகர் பண்ணதான் தப்பு. அதாவது ரம்யா படிச்சிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை கேட்டுட்டாங்க அப்படிங்கிற கேள்வியை VijaySethupathi கேட்க கூடாது. அந்த நிகழ்வை முழுசா பார்க்கணும். முதல் முதல்ல திவாகரை பார்த்து தான் ரம்யா கேட்டிருப்பாங்க, நீ எல்லாம் படிச்சிருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா நடந்த சண்டைக்கு நடுவுல தான் திவாகர் வந்து ஏமா நீ எல்லாம் படிச்சிருக்கியாமா, நாகரிகம்னா என்னன்னு தெரியுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் கேட்டிருப்பாரு. ஆனா VijaySethupathi இந்த தவிர திவாகர் மேல போட போறாரா, இல்லைன்னா ஒரு குறும்படத்தை போட்டு காட்டி ரம்யா நீங்க தானமா முதல்ல அந்த வார்த்தையை பயன்படுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க போறாரா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.